Oscar உக்கு அனுப்பப்பட்ட படத்தை இந்தியாவில் ஏன் வெளியிடுறதுக்கு தடை பண்ணாங்க? ஆணாதிக்கம், சிறுபான்மை வெறுப்பு, சாதி கொடுமை இதெல்லாம் இந்தியாவில் இல்லவே இல்லையா? உள்ளதை உள்ளபடி சொல்கிறது தானே கலையினுடைய பணி. சந்தோஷ் அப்படின்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் ஏன் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறத குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புராணம், வரலாறு இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? வரலாறு அப்படிங்கிறது வந்து ஆதாரங்கள் அடிப்படையில் நடந்த உண்மையை சொல்றது வரலாறு. புராணம் அப்படிங்கிறது இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுறது, ஆதாரங்கள் இல்லாதது. ராமாயணம் அப்படிங்கிறது வந்து ஒரு புராணம், திப்பு சுல்தான் அப்படிங்கிறது வந்து வரலாறு. இதில் எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் இந்தியாவில் ராமாயணம் அப்படிங்கிற ஒரு தொடர் கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளிலையும் எல்லா மொழிகள்லையும் வந்து வெளியிடப்பட்டது. அந்த ராமாயணத்தில் இது புராணம் அப்படின்னும் இல்லை வரலாறு இல்லை அப்படின்னும் எந்த குறிப்பும் இருக்காது, நேரடியாக ஒளிபரப்பியிருப்பாங்க. ஆனால் சில வருஷத்துக்கு முன்னாடி திப்பு சுல்தான் குறித்த ஒரு தொடர் வந்து வெளிவந்தது. அதை உடனே வெளிவர விடாமல் தடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது உண்மை கதை இல்லை அப்படிங்கிற டைட்டில் கார்டு போட்டு அதை வெளியிட்டாங்க. அப்படி இல்லைன்னா வெளியிட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தடுத்தாங்க. இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்து வச்சு பார்த்தோம்னா என்ன பொருள் கிடைக்குது நமக்கு? புராணங்கள் உண்மையாகவும் வரலாறுகள் புராணமாகவும் திரிக்கப்படுது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து கிடைக்கிற உண்மையாக இருக்குது. இப்போது கேரளாவில் மோகன்லால் நடித்து வெளியே வந்த ஒரு படம் லூசிஃபருடைய ரெண்டாவது பாகம் எம்பிரான் அப்படின்னு சொல்லி ஒரு படம். இந்த படத்தில் நடித்து வெளியிட்டதுக்காக இந்த படக்குழுவினர் சார்பாக மோகன்லால் வந்து இப்போ மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தணிக்கை செய்து வெளிவந்த அந்த படத்தை மீண்டும் பல வெட்டுகள் சேர்த்து திருத்தி நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அது பொய்யோ இல்லை திரிப்போ இல்லை உண்மைக்கு மாறா வேணுமென்னே சொன்னதோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. 2002 நடந்த கலவரம் குறித்த காட்சிகள் அதை எடுத்ததுக்காகத்தான் இந்த சிக்கல். எதனால் அந்த சிக்கல் வந்தது அப்படின்னா, RSS இந்துத்துவ வன்முறை கும்பல் அதுக்கு எதிரான காட்சிகள் இருக்குது அப்படிங்கிறத, அது இந்துக்களுக்கு எதிரான காட்சி, அதனால் அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நீக்க வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் கடந்த ஆண்டு இங்கிலாந்தில் வாழ்கிற சந்தியா சூரிங்கிற இயக்குனர் அவர் எடுத்த ஒரு படம் சந்தோஷ் அப்படிங்கிறது. இதில் கதாநாயகியா சஹானா அப்படிங்கிறவங்க நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் இங்கிலாந்தினுடைய சார்பில் Oscar உக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு படம். அதை இயக்குனருக்கு வந்து இந்த படம் வந்து இந்தியாவில் திரையிடப்படணும் அப்படிங்கிறது பெரிய ஆர்வம். அதனால் இந்தியாவில் தணிக்கைத்துறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க அந்த படத்தை. அதை அனுமதிக்க மறுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தவறான காட்சிகள்லாம் இதில் இருக்குது, அதனால் நாங்கள் சொல்கிற இடத்துலலாம் அதை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் படத்தை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி தணிக்கை துறையிலிருந்து சொல்கிறாங்க. இவங்க நீங்கள் சொல்கிற வெட்டுகளையெல்லாம் வந்து நாங்கள் வெட்டினோம் அப்படின்னா அது படமாகவே இருக்காது, கதையே இருக்காது, அதில் நீங்கள் அந்த கதையினுடைய மையக்கருவே வந்து அப்புறப்படுத்த சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்தந்த வெட்டுகளை வந்து ஏற்றுக்கிட மறுக்கிறாங்க. அதனால் அனுமதி மறுக்கப்பட்டு இந்தியாவில் வந்து அந்த படம் வந்து திரையிட முடியாது அப்படிங்கிற நிலை வந்திருக்கு. அப்படி அந்த படத்தில் என்ன கதை இருக்குது, என்ன காட்சி இருக்குது, ஏன் அதை வெளியிட முடியாமல் தடை பண்ணாங்க அப்படின்னா, யதார்த்தமான ஒரு கதை. யூபியில் ஒரு காவலர் அவர் பணியின் போது இறந்துடுறாரு. அப்படி இறந்ததுனால அவருடைய மனைவிக்கு அந்த வேலையை வந்து கொடுக்குறாங்க. யூபியில் உள்ள ஒரு பின்தங்கிய கிராமத்திலிருந்து அவங்க போகிற அந்த காவலர் பணிங்கிறதுல வந்து ஆண்கள் சூழ்ந்திருக்கிற அந்த காவல் நிலையத்தில் ஒரு பெண் காவலர் எப்படி ஆணாதிக்கத்தனமாக ஒடுக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தொடக்கம் அந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சிகள். திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமி வந்து காணாமல் போகிறாங்க. இப்போ பின்னால் அந்த சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டிருக்கிறது தெரிய வருது. அப்போ இந்த விஷயத்தை வந்து காவல்துறை வந்து ரொம்ப அலட்சியமாக கையாளுறாங்க. ஏன் அப்படின்னா கொல்லப்பட்டது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமி, அதனால் அவங்க பெருசாக எந்த முயற்சியும் வந்து அதில் எடுக்கலை. பேருக்கு ஒரு காவல்துறை அதிகாரியை போடுறாங்க, அவங்களுக்கு உதவியாக கதாநாயகியும் வந்து நியமிக்கப்படுறாங்க. இப்போ எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிற இந்த வழக்கில் திடீர்னு ஒரு துருப்பு கிடைக்குது. என்ன அப்படின்னா, இறந்து போன அந்த சிறுமியினுடைய காதலன் சலீம் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியன் அப்படின்னு. உடனே எல்லாமே பரபரப்பாகுது. எந்த முனைப்பும் இல்லாமல் கிடந்த அந்த வழக்கு படு தீவிரமடையுது. உடனே பரபரப்பாக நாலாவுக்கும் தேடுறாங்க. தேடி அந்த சலீம் வந்து கைது செய்யப்படுறான். இப்போ கைது செய்து விசாரித்தா சம்பந்தப்பட்ட அந்த நாளில் அவன் ஊர்லேயே இல்லை, வேற ஒரு இடத்துல வேலையில் இருக்கிறாங்க. ஆனாலும் காவல்துறை விசாரணை அது எப்படி இருக்கும்னு தெரியும் நமக்கு, அது நடக்குது. அந்த விசாரணையினுடைய முடிவில் காவல் நிலையத்திலே வந்து கொல்லப்படுறான். காவல்துறை விசாரணையில் சலீம் கொல்லப்படுறாங்கன்னா இஸ்லாமியர்கள்லாம் வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. ஆனால் நிஜமாக அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, அந்த சிறுமி தண்ணி எடுக்கிறதுக்காக மேல் ஜாதி அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே அழைச்சிக்கிற ஒருவனுடைய வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே தான் அவன் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. அப்போ இதை மறைக்கிறதுக்காகத்தான் சலீம்ங்கிற இஸ்லாமியன் தான் அவனுடைய காதலன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே சலீமை தேடி கண்டுபிடிச்சு ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து அடித்து துன்புறுத்தி கொல்றாங்க. இப்போ ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கு அப்படிங்கிறது மெல்ல மெல்ல இந்து முஸ்லீம் பிரச்சனையாக வந்து மாற்றப்படுது. ஆனால் இதுக்கு பின்னணி இருக்கிற காரணம் உண்மை எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட கதாநாயகியால் எதுவுமே செய்ய முடியலை அப்படிங்கிற ஒரு கையறு நிலை. இதனால் மனம் வெறுத்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க பேருந்தில் பயணிக்கும் போது ஒரு சின்ன சிறுமி வந்து பிச்சை கேட்குறாங்க. அப்படி பிச்சை கேட்கும்போது அந்த இறந்த சிறுமியினுடைய ஒரு விரலில் போட்டிருந்த ஒரு வளையம், அந்த வளையத்தை அப்படியே அந்த சிறுமிக்கு வந்து பிச்சையாக போடுறாங்க. இதுதான் அந்த படம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு வந்து தடை பண்ணுறாங்க. அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற சாதிய கொடுங்கோன்மை அது இந்தியாவில் நடக்கலையா? சிறுபான்மையினர் மக்கள் மீது திட்டமிட்டு அவதூறையும் வெறுப்பையும் பரப்பி கலவரத்தை நடத்துறது அது இந்தியாவில் நடக்கலையா? ஆணாதிக்கம், ஒரு பெண்ணை இயல்பாக இருக்க விடாம ஆணாதிக்க வக்கரத்தோட பெண்களை அடிமையாக நடத்துறது அது இந்தியாவில் இல்லையா? இப்போ இதில் தடை செய்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏன் தணிக்கைத்துறை வந்து இதை வெளியிட மறுக்குது? இது ஒரு கேள்வி. இப்போ இதை அப்படியே விட்டுட்டு இன்னொரு பகுதிக்கு வருவோம். காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அது என்னன்னா, காஷ்மீரில் உள்ள பண்டிட்டுகள் ஏன் இடம்பெயர்ந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறது மாதிரியான கதை அது. அது முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான பொய் தகவல்களால் வன்முறையை தூண்டுற விதமாக சித்தரிக்கப்பட்ட படம். அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளிவந்து ஓடுச்சு. இதே மாதிரி The kerala story அப்படின்னு ஒரு படம், மதமாற்றம் குறித்த கதையை சொன்ன அந்த படம், அதுலேயும் உண்மைக்கு மாறான சிறுபான்மையினருக்கு எதிரான திட்டமிட்டு வன்முறை தூண்டும் விதமாக அந்த படத்தோட கதை அமைஞ்சிருந்தது. அதுவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளிவந்து ஓடுச்சு. இப்போ கடந்த மாதம் Chhaava அப்படின்னு ஒரு படம், அதுவும் அவுரங்கசீப் குறித்த வரலாறை குறை உண்மைகளோட திட்டமிட்டு தவறாக சித்தரித்த ஒரு படம், அதுவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளிவந்து ஓடிச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் அதை முன் வச்சு அவுரங்கசீப்பினுடைய சமாதியை மராட்டியத்தில் இருக்கக்கூடாது, அகற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கலவரமே வந்து நடந்தது. ஆனாலும் அந்த படம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே வந்து ஓடத்தான் செஞ்சது. இன்னும் சொல்ல போனால் இந்த படங்களை எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை விட்டு பார்க்க சொன்ன நிகழ்வுகள்லாம் கூட நடந்திருக்குது. எதுக்கு? அவதூறுகளையும் பொய்யையும் கட்டவிழ்த்து விடுற அந்த படங்களுக்கு. ஆனால் உண்மையை பேசுகிற படங்களுக்கு அது எங்களை புண்படுத்துது அப்படின்னு சொல்லி தடை செய்கிறாங்க. அந்த காட்சியெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதை எப்படி பார்க்குறது? நம்ம கலை அப்படின்னாலே அது வந்து மக்களுடைய வாழ்வை பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறது தான். மக்களுடைய வாழ்க்கை அப்படின்னா படைப்பாளர்கள் பல்வேறு கோணங்கள்ல இருந்து அந்த விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. அப்படி அவங்கவங்க கோணத்திலிருந்து அதை சொல்றதுக்கு அனுமதிக்கணும் அப்படிங்கிறது தான் கலையோட பொதுவான பார்வை. ஆனால் இதில் கருத்து சுதந்திரமும் இருக்குது, அவதூறும் இருக்குது. அது கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் அதெல்லாம் அனுமதிக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் திட்டமிட்டு அவதூறு பரப்புரை செய்தாங்க அப்படின்னா அதை தடை செய்யவும் வேணும். இதை கூர்மையாக கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் இந்தியாவில் அண்மை காலங்களில் திரைப்பட அரசியலில் நிகழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது அவதூறுக்கு திட்டமிட்டு பரப்பப்படுற பொய் பிரச்சாரத்துக்கு துணை போகிற விதமாகவும், நடந்த உண்மைகளை சொல்லும்போது அது எங்கள் மனசை புண்படுத்துது அப்படின்னு சொல்லி கருத்து சுதந்திரத்துக்கு எதிராகவும் செயல்பட்டு இருக்கிறாங்க. அவதூறை தடுத்து கருத்து சுதந்திரத்தை அனுமதிக்கணும். ஆனால் இங்கே அதுக்கு நேர் மாறாக கருத்து சுதந்திரத்தை தடுத்துட்டு அவதூறை அனுமதிக்கிறாங்க. இப்போ இதுக்கு எதிராக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி அவதூறுகள் பாதுகாப்பாக உலா வரும்போது வாய்ப்பு உள்ள எல்லாருமே இது எந்த விதத்தில் அவதூறாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தணும். மறுபக்கம் இன்றைய இருக்கிற இந்த இணையதள வசதி வாய்ப்புகளில் இந்த மாதிரி எதையும் வந்து தடுத்து வைக்க முடியாது. அப்படிங்கிறதுனால வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த படத்தை பார்த்து இது எந்த அளவுக்கு சரியாக இருக்குது, ஏன் இதை வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட விளக்கி சொல்லுங்க அப்படிங்கிறது தான். இப்படி வாய்ப்பு இருக்கிற ஒவ்வொருவரும் செய்யும் போது தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை வந்து கொஞ்சமாவது குறைக்க முடியும் அப்படிங்கிறது சொல்லுளியோட கருத்து. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.